இல்லையா பாருங்க, ஒரு பயிர் கூட இல்லை, எல்லா நெல்லும் முளைச்சிடுச்சு. 100% முளைச்சு. நான் ஒரு மக்கள் பிரதிநிதி பார்க்க வரேன், அதுக்காக மூணுனீங்கன்னா இன்னைக்கு வெயில் அடிக்குது. நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் இதை மூணுனீங்கன்னா இன்னும் பாழ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்கள் மேலே குறை இல்லை, இந்த அரசாங்கம் சரியில்லை. போங்க கொஞ்சம் பின்னாடி பாருங்க, இதை பாருங்க, இங்கே எடுங்க. மூட்டை எல்லா மூட்டையும் முளைச்சிருக்கு. மூடி இருக்கிற எல்லா மூட்டைகளும் இந்த மாதிரி தான் முளைச்சிருக்கு.
மூடி இருக்காங்க.
இது அவசர அவசரமாக அது மூடுறோம் பூரா வட இந்திய தொழிலாளிகள்.
ஏறு ஏறு, முளைச்ச நெல்ல மேல வச்சுட்டாங்க போல. ஏறு ஏறு. அந்த எட்ஜை மட்டும் அப்படியே எடுங்க. அந்த எட்ஜை பிடிச்சி இழு, கொஞ்சம் இழு, கொஞ்சம்.
பாருங்க, ஒரே ஒரு நெல் மணி கூட முளைக்காம இல்லை, எல்லாம் ஒட்டு மொத்தமாக முளைஞ்சு போச்சு. இன்னும் உள்ளலாம் எப்படி இருக்குமோ தெரியல. இது அவசரம். வேர்வை தண்ணியில இந்த மாதிரி முளைக்குமா? நாத்து விட்டா கூட இப்படி முளைக்க மாட்டேங்குது. அங்க பாருங்க,
எல்லா பாயும் புது பாயா இருக்கு, எப்படி உள்ள லீக் ஆச்சு?
பாருங்க, அங்க பாருங்க.
இப்பதாங்க போட்டுருந்தாங்க.
சமீபத்தில் பெய்த கனமழை காரணமாக, அதாவது குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு முன்னால் தொடர் மழை நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் பெய்தது. இதில் விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அதே போல் விவசாயிகள் விற்பதற்காக வைத்திருந்த நெல்லும் நனைந்து முளைப்பு கண்டது. இது விவசாயிகள் வந்து வாங்கிய அந்த நெல்கள் எல்லாம் நம்முடைய சேத்தியாத்தோப்பு கூட்டுறவு சர்க்கரை ஆலையிலே அவருடைய உரிய அனுமதியை பெற்று 7500 மெட்ரிக் டன் நெல் சாக்கு மூட்டையை பிடிக்கப்பட்டு இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த சாக்கில் முளைந்த நெல்களை பார்வையிடுவதற்காக நான் வந்தபொழுது புதிதாக பிளாஸ்டிக் தார்பாய்களை கொண்டு அனைத்தையும் மூடியிருக்கிறார்கள். இந்த ஒரு அடுக்கை நான் தூக்கி பார்த்தபோது கிட்டத்தட்ட எல்லா நெல்மணிகளும் முளைத்திருக்கிறது. இது அரசுடைய கவனக்கோளாறு. கிட்டத்தட்ட 6 நாள் 7 நாட்களாக மழை பெய்யல, நல்ல வெயில் அடிக்குது. 2-3 நாளாக நல்ல வெயில் அடிக்குது. திறந்து வைக்க வேண்டிய நேரத்தில் MLA பார்க்க வராரு அப்படின்னு சொன்ன உடனே அதை மறைப்பதற்கு இந்த அரசு முயற்சி செய்கிறத தவிர, இதே தான் சட்டமன்றத்தில் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் கேள்வி எழுப்புகிறார். உரிய பதில் சொல்லாமல் அங்கே இல்லை இங்கே இது அதுன்னு மழுப்பலாக பதில் சொல்கிறார். முதலமைச்சர் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். கேள்விப்பட்டவுடன் களத்திற்கு சென்று முளைத்த பயிர்களை வேதனையோடு பார்க்கிறார் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார். ஆனால் முதலமைச்சர் பார்சலை வர வச்சு தன்னுடைய அலுவலகத்தில் முளைந்த பயிர்களை சேரெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பார்வையிடுகிறார், வேதனையோடு பார்வையிடுகிறார். இதுதான் இன்றைக்கு எடப்பாடியாருக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் உள்ள வித்தியாசம். இங்க பாருங்க, அநியாயம். இந்த நெல்லை தான் ஆலைகளுக்கு அரைத்து அனுப்பி அரிசியாக்கி ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்க போறான். இந்த முளைச்சதை பயிர் தின்னா எப்படி நல்லா நல்லா இருக்குமா அது? இதை பாதுகாப்பதற்கு உரிய நேரத்தில் இந்த தார்பாயை போட்டிருந்தா இந்த நெல் பயிரெல்லாம் முளைச்சிருக்காது. நனைய விட்டுட்டு தார்பாயை போட்டா அது நான் வந்து இப்போ நல்ல வெயில் அடிக்குது. இன்னைக்கு எல்லா காலையில எல்லா இங்கே அடிக்கப்பட்டிருக்கிற அந்த 7500 டன் மெட்ரிக் டன் நெல்லும் திறந்து காய வச்சிருந்தாங்க. இது பாருங்க, இந்த முளைப்பை எல்லா இங்க இருக்கிற அடிக்க வைக்கப்படுகிற எல்லா சாக்குகளும் இந்த மாதிரி முளைச்சு போயிடுச்சு. இப்போ இது என்ன, யாரோட இந்த ஆட்சியினுடைய நிர்வாக திறமையின்மை. வாய்கிழிய பேசுறாங்க ஒழிய செயலில் ஒண்ணுமே கிடையாது.